அமலு, அந்த அருவாவை எடுத்துட்டு வாயா.
என்னங்கப்பா?
சரிடாமா, அங்கிட்டு நவுந்துக்க. 3 மாசத்துக்கு முன்னாடி தான் வெட்டி விட்டேன், அதுக்குள்ள நல்லா தளைஞ்சு வந்துருச்சு. இது வெட்டி விட்டா தான் தேர் போகும்போது வழியில இடையூறா இல்லாம இருக்கும், இல்லைன்னா இடைச்சலா தான் கிடக்கும்.
யோ, காலங்கத்துல மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறவ?
ஊருக்குள்ள அரசல் புரசலா பேசிக்கிட்டாங்க, அடுத்த வாரத்துல திருவிழா இருக்குன்னு சொல்லி. அதான் சரி, இந்த தேர்லாம் வந்துச்சுன்னா எங்கிட்ட இடையூறா இருக்கும்ல, கிளைக்கு அதுக்கும் இடிக்கும். அதான் சரி இந்த கிளைய மட்டும் வெட்டி விடுவோன்னு வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
யோ, அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்குள்ள படுத்து தூங்க முடியல, காத்தே இல்ல. இப்ப எதுக்கு அதை வெட்டிக்கிட்டு கிடக்குற? திருவிழா வைக்கும் போது வெட்டிக்கலாம் விடு.
நாளைக்கு ஒரு இடத்துல வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க பெயிண்ட் அடிக்கிறதுக்கு. அங்க போயிட்டு அப்புறம் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாது. அதுக்காகத்தான் இன்னைக்கு வீட்டுல இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் முடிச்சு விட்டோன்னா அப்புறம் வேலை வெட்டிக்கு போகும்போது இதெல்லாம் தேவையில்லாம இருக்கும்ல.
யோ, இப்போதைக்கு வேண்டாயா. புள்ளைக்கு இன்னும் சாப்பாடு எதுவும் நான் செய்யல. நான் போய் மீன் வியாபாரத்துக்கு போறேன். நீ புள்ளைக்கு சாப்பாடு எதுவும் செஞ்சு கொடு. ஏன்னா எனக்கு இந்த அடுத்த வாரத்துல இருந்து திருவிழா போட்டாங்கன்னா வியாபாரம்னு ஒன்றும் இருக்காது. வீட்டுல தானே நான் இருக்க போறேன். நான் வெட்டி விட்டுக்கிறேன். புள்ளைக்கு ஏதாவது பார்த்து செஞ்சு கொடு. நான் போயிட்டு வரேன். அம்மா அம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைம்மா, கறி எடுக்கலாமா? கறி எடுக்கலாமா? கறியா? கறி எடுக்கிறதுக்கெல்லாம் காசு இல்லம்மா கையில. மீன் தானே இருக்கு. அதனால மீன் குழம்பு அப்பா வச்சு தருவாரு, சாப்பிடு. நான் போங்கம்மா, எப்ப பார்த்தாலும் மீன் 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 நாம வைக்கிறீங்க. அமலு, அடம் பிடிக்க கூடாது. இருக்கிறத சாப்பிட்டுவிட்டு கப்பு சுப்புன்னு கிடக்கணும். அது வேணும் இது வேணும்னு கேட்க கூடாது.
ஏண்டியே, நான் வேணா ஒரு 100 ரூபாய்க்கு போய் கறி எதுவும் எடுத்துட்டு வரவா?
யோ, திருவிழா வேற வரப்போகுது. அது கையில காசு வேணும். இருக்கிறதெல்லாம் அழிச்சு போட்டு பின்னாடி என்ன பண்றது? இந்த வியாபாரத்துக்கு போய் இது வியாபாரம் ஆனத்த கையில 15 இருக்கும். அதை பொறுத்து வேணா ராத்திரிக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்குவோம். இப்ப அப்பா மீன் குழம்பு வச்சு தருவாரு, சாப்பிடு. சரிம்மா. அப்படி எதுனா இந்த அமுதாக்கா வீட்டுல போனீங்கன்னா ஏதாவது சமைப்பாங்க. அவங்க வீட்டுல போய் குழம்பு வாங்கிட்டு வந்து சாப்பிடு, சரியா?
அடியே, புள்ளைக்கு போய் அடுத்த வீட்டுல போய் கையேந்தி நிக்க சொல்லிக்கிட்டு இருக்கிறவ.
என்னையா பண்றது? அவங்க வீட்டுல எல்லாம் கறி அது இதுன்னு ஆக்குவாங்க. நம்ம வீட்டுல எப்பயுமே மீன் குழம்பு தான். அதனால தான் சொன்னேன். அவங்க யாரு தரமாட்டேன்னு சொல்ற? சின்ன பிள்ளைன்னு அதெல்லாம் கொடுப்பாங்க. அவங்க கிட்ட கிண்ணத்தை எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடு. அம்மா போயிட்டு வரேன். சரிம்மா. மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்காம ஏதாவது சோத்த பொங்கி வை.
ஆ சரி. அப்பெல்லாம் குடிக்கும் போது கூட அப்பன் கையில 15 இருந்துச்சு. இப்ப குடிய விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு 15 கூட கையில தங்க மாட்டேங்குது. சரி வீடு, அப்பா கிட்ட காசு வரும்போது வாங்கி தரேன்.
சரிப்பா.
மா, வெண்டைக்காலாம் பார்த்து வாங்க மாட்டியாம்மா? உள்ளுக்குள்ள பாரு, புழுவா கிடக்குது. புழுவா இருக்கா? வாங்கி ஒரு வாரம் ஆகுது. இப்பதான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தேன். அதனால இது அப்படி இருக்கா என்னவோ.
ஒரு வாரம் வரைக்கும் அப்படியேவாமா வச்சுக்கிட்டு இருப்ப? அன்னன்னைக்கு வாங்குறது அப்பப்ப சாப்பிட மாட்டியா? ஆமாண்டி, நான் என்ன 10 ஆள் சாப்பாடு ஒரு ஆளா சாப்பிட முடியும்? ஒரு நேரம் குழம்பு வச்சு அதையே சுண்ட சுண்ட சூடு பண்ணி சூடு பண்ணி 2 நாளைக்கு வச்சு ஓட்டிக்கிறேன். அப்படி இருக்கும்போது வாங்குற காயெல்லாம் தினமுமா நான் சாப்பிட முடியும்? ஒரு நாள் வச்சா 2 நாள் ஓட்டிடுவேன். அதனால ஒன்றும் நான் சமைக்கிறது இல்லை ஆசைப்பட்டு. ஆனா உனா இதை சொல்லிருமா, இவ்வளோ காய் பாரு, எவ்வளோ காயை வாங்கி போட்டு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. அளவா தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கம்மா, வீண் பண்ணாம. அட நான் வாங்கலடி, இந்த எதிர்த்த வீட்டில் உங்கள் அத்தை தான் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க, இந்தாம்மா இந்தாம்மா அப்படின்னு. அவங்க காய் கடைக்கு போகும்போது எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுறது? ஆனா உனா ஏதாவது ஒன்று சொல்லிடு, இம்புட்டு காய் வீணு, இதெல்லாம் இல்லாமல் எம்புட்டு பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க வாங்கி வச்சு வீண் பண்ணிக்கிட்டு. சரி சரி, அதை வச்சுப்புட்டு இந்தா காப்பி வச்சுட்டேன், காப்பியை குடி, அதுக்கப்புறம் அந்த வேலையை பார்ப்ப. நீ குடிக்கலையாம்மா? 2-3 பாத்திரம் கிடக்கு, பாத்திரத்தை கழுவி வச்சுப்புட்டு நான் குடிக்கிறேன், நீ குடி. சூடாக இருக்கும்போது குடிக்க மாட்டேன், ஆறி போய் வச்சுதான் குடிப்ப. அட இல்லடி, வயிறெல்லாம் எரிச்சலாக எரியுது, சுட சுட குடிக்கவும் முடியல, அதுதான். ஆமாம், சமைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு ஒரே நாளில் வைக்கிறதெல்லாம் 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? ம் சரி சரி, குடி குடி. மாப்பிள்ளை எதுவும் ஃபோன் பண்ணாரா என்ன? ஆ போயிட்டு ஃபோன் பண்ணாருமா. ராத்திரி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போனாராமா? நைட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே 2:30 மணிக்கு மேலே ஆகி போச்சாமா. போனோடனே என் மாமியார் எங்கே போனேன் ஏது போனேன் அப்படி இப்படின்னு கேட்டு பெரும் பாடான். இதில் வேற யாரும் நம்ம வீட்டு பக்கத்துலேருந்து ஃபோன் போட்டு சொன்னாங்களா இவர் இங்கே தான் இருந்தாங்கன்னு. உடனே அதை பிடிச்சிக்கிட்டு ஒரே ஆட்டமாமா. ஷோ கடவுளே, அவங்களுக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியலப்போ. என்ன அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பேசி குடைச்சல் பண்ணணும், இல்லைன்னா தூக்கம் வராது. சரி சரி, காலங்கத்தில் எதுக்கு அதை எதுன்னு பற்றி பேசிக்கிட்டு இருக்க, போ போய் பாத்திரத்தை கழுவிட்டு இந்த காப்பியை குடிமா. இந்தா குடிக்கிறேன்.
அடடே மருமவளே, எப்பமா வந்த ஊர்ல இருந்து?
2 நாள் ஆகுது தான். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. என்ன மாமியாருக்கு தான் உடம்பு முடியல நாங்களே, இப்ப எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்க.
சரி சரி. என்ன நீ மட்டும் தான் வந்தியா, மாப்பிள்ள வரலையா?
அவர் நேற்று வந்துட்டு தான் போனாரு.
ஏன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, வீட்டுக்கே கூட்டிட்டு வர்றதில்ல.
இல்லை வேலை இருக்குன்னு சொல்லி வந்துட்டு அப்புறம் உடனே கிளம்பிட்டாரு.
சரி, எங்க அம்மா எங்க?
உள்ள இருக்காங்க, இருங்க கூப்பிடுறேன். ஆ அம்மா, அத்தை வந்திருக்காங்க, நீ வாங்க. நீ
புள்ள வந்திருக்கா, ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இல்லைங்க, நீ வந்த அப்புறம் அப்படி இப்படியே இருந்துட்டோம் அதான்.
சரி சரி. என்ன சும்மா சும்மா அப்ப வீட்டுக்கு வந்துடுறாளே, எதுவும் பிரச்சனை அது இதுன்னு?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்ன பிரச்சனை வரப்போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக தான் வந்துட்டா. மாப்பிள்ளை தான் அனுப்பி வச்சிருக்காரு, நேற்று கூட வந்துட்டு தான் போனாரு.
சரி சரி. இந்த நம்ம மாங்காய் மரத்துல கிளை ரொம்ப வளர்ந்து போச்சு நீ, அதான் வீட்டு செவுத்து மேல உரசிக்கிட்டு வந்துருச்சு. அதான் வெட்டினாக களைய மட்டும். அதான் மாங்காய் எல்லாம் இருந்துச்சா, அதான் கொண்டு வந்து கொடுத்தா நீங்களும் கூட ஏதோ ஊறுகாய் எதுவும் போடுவீங்க தான் எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
சரிங்க நீ.
சீக்கிரம் என் மருமவளுக்கும் நல்ல செய்தி வந்துச்சுன்னா கூட கூட அந்த அத்தை மாங்காயை கொண்டு வந்து இறக்கலான்னு பார்த்தா ஒண்ணும் நடக்க மாட்டேங்குதே. எதுவும் விசேஷம் விசேஷம்?
அது
சரி சரி விடுமா விடுமா. இப்பெல்லாம் எல்லாரும் என்ன உடனேவா பெத்துக்கிறாங்க? அந்த காலத்துல தான் நாங்க உடனே உடனே பெத்துக்கிட்டு இந்த புள்ளையும் கையுமா எங்கிட்டும் போக முடியல வர முடியல, காலம் முழுக்க இதுங்களுக்காக உழைச்சு கொட்டுறதாவே போய் போச்சு. நீங்களா சந்தோஷமா இருங்க. இப்பெல்லாம் யார் உடனே பெத்துக்கிறா? 3 வருஷம் 5 வருஷம்னு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு தானே பிள்ளைங்களே பெத்துக்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை. சரிம்மா வேலை கிடக்கு, நானும் வாரேன். சாப்பிடுங்க ஊறுகாய் இதுவும் போட்டு.
சரிங்க அத்தை. பொண்ணாக பிறந்தாலே இதுதாம்மா பிரச்சனை. ஒரு வயசு வரைக்கும் பிள்ளை என்ன பெரிய மனுஷியான செலவு செலவுன்னு வாங்க. பெரிய மனுஷியானதுக்கப்புறம் கல்யாணம் கட்டி வைக்கணும், அது செலவுன்னு வாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை இல்லையே, குழந்தை பிறந்தா அது செலவுன்னு வாங்க. காலம் முழுக்க இப்படி வாழ்க்கை நமக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கு போ. காலம்தான் ஓடுதே தவிர கேட்குற கேள்வி என்னைக்கும் மாறலை.
செல்வி, அந்த காலத்துலலாம் எனக்கு ஆம்ஸ் எப்படி இருக்கும் தெரியுமா? சும்மா எலி சுண்டலி எனக்கு சிடுக்கு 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 சிடுக்குன்னு போவும் வரும், அந்த அளவுக்கு இருந்துச்சு. என்ன பண்றது, இவங்க ஆத்தால என்னைக்கு கல்யாணம் பண்ணனா அன்னையோட என் உடம்பெல்லாம் கவனிக்க முடியாம போயிருச்சுன்னா பாத்துக்கவே. இல்லைன்னு வச்சுக்க நான் ஒரு பாட்டி புல்டரா இருப்பேன்.
எந்த பாடிக்குப்பா? மீன் பாடிக்கா?
4 பேர் முன்னாடி நான் அசிங்கப்படுத்துறதே வேலை பாப்பா வச்சிருக்கான். செல்விமா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. அந்த பையன் அப்படித்தான், சின்ன வயசுலயே கொஞ்சம் கள்ள கேஸ், அது அப்படித்தான் இருக்கும். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
அம்மா உங்க கல்யாண போட்டோவெல்லாம் காட்டுனாங்க, நீங்க ஒல்லியா ஒற்றை குச்சி மாதிரி தான் இருந்தீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு கையில சுண்டலி ஓடும்? என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்சு போச்சுப்பா.
விஷ கொடுக்குங்க, புள்ளைய பெத்து விடுங்கடினா ரெண்டு பேரும் சேர்ந்து தொல்லைய பெத்து விட்டுருக்காங்க. எப்படி பேசுதுங்க பாரு. சீ, இதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பில்டப் பண்ண கூட முடியலையே.
அந்த புழுகு புழுகனா ஆகாத புழுகு புழுகுனா இப்படித்தான் நடக்கும்.
அடிச்சு வாய முறா. இதுங்க ஒரு புள்ளைங்கன்னு சொல்லி ஒரு கட்டை கூட கட்ட முடியலையே. இந்த காலத்து பிள்ளைங்க என்ன விவரமா இருக்குதுங்க.
மீனு மீனு மத்தி மீனு சல மீனு. மீன்காரி வந்துட்டா போல இருக்கு. சரி மீன் வாங்குவோம் அந்த வாரம். யோ மீன் வாங்கிருவோம் ஐயா.
போய் வாங்கு. ஆனா காசு என்கிட்ட இல்ல.
பரவாயில்லையா, மீன் வாங்கிக்கிறேன்.
காசு இல்லடி.
அதெல்லாம் நேத்தே ஒரு ராத்திரி உன் பாக்கெட்ல இருந்து காசு ஆட்டைய போட்டாச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இவளெல்லாம் அடக்க முடியலப்பா. 10 ரூபா பாக்கெட்ல ஒளிய வச்சா கூட மொத்தத்தையும் ஆட்டைய போட்டுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அவன் ஜகஜோதியா இருப்பானே, அன்னைக்கு ஒரு நாளாவது அவனை நிம்மதியா விடுவான்னு ஏதாவது ஒண்ணு இருக்கு. புள்ளையும் அப்படித்தான் இருக்கு, கட்டுனதும் அப்படித்தான் இருக்கு.
என் கஷ்டத்தை யாரும் தெரியல, புரிஞ்சுக்கிறது இல்ல.
என்ன சிம்ரன், இன்னைக்கு லேட் ஆகி போச்சு? அந்த கூத்தை ஏண்டி கேக்குற? நேத்து ராத்திரி வந்து படுக்கிறதுக்கே 1 மணி 2 மணி ஆகி போச்சு. நேத்து மீன் நிறைய சிக்கிருச்சோ? அதெல்லாம் ஒன்றும் சிக்கல, எப்பயும் கிடைச்ச மீன் தான். இந்த உன் பக்கத்து வீட்டுக்காரி இருக்கல தங்கம், அவன் பையனும் யாரோ அடி வெளுத்து தள்ளிட்டாங்க போல இருக்கு. குத்து கொலை இருமா இந்த ஆத்தங்கரைக்கு போற வழியில இந்த முக்கு வீட்டுல கடந்துச்சான். நான் போய் நேற்று மீன் எடுத்துக்கிட்டு வரும்போது பார்த்து அப்படியே எனக்கெல்லாம் வெட வெட வெடன்னு ஆடி போச்சு. ரத்த வெள்ளத்துல ரெண்டு பேரும் கிடந்தாங்க. ஆத்தாடி, என்னடி சொல்ற? அதாண்டி குத்து இருங்கொலம் இருமா கிடந்தாங்க. நான் கூட ஏதோ ஆயிப்போச்சு போல இருக்கு, உசுறு இல்ல போல இருக்குன்னு நினைச்சு பயந்துட்டேன். என் வீட்டுக்காரு ஏ நீ இது தொட்டுக்கிட்டு போடாதடி, அப்புறம் நம்ம தொலையோட வந்து விடிஞ்சிரும்னு சொல்லி பயம் முறுத்தி விட்டது. அப்புறம் என்ன பண்றது, நம்ம ஊருக்காரி என்னதான் இருந்தாலும் நம்ம கிட்ட ஒரு காலத்துல மீன் வாங்கினா இப்ப காசு பணம் வரவும் தானே நம்ம மீனெல்லாம் அது இதுன்னு சொல்றா. இருந்தாலும் மனசு கேட்கல. 108க்கு போன் போட்டேன், அதை வந்துச்சு தூக்கிட்டு போனாங்க. ஆத்தாடி, என்னடி நீ சொல்றத பார்த்தா பயமா இருக்கே, என்னடி ஆயிருக்கும்? யாரு பண்ணா என்ன பண்ணான்னு தெரியல, கூட்டிட்டு போயிருக்காங்க. நானும் இங்க நமக்கு வியாபாரத்தை பார்க்கணுமே, இல்லைன்னா மீன் கருவாடாயிருமே, கருவாடு மீன் ஆகுமா? அதனாலதான் சரி நம்ம இந்த வேலையை பார்த்தா தான் ஆகும்னு சொல்லி அனுப்பி விட்டுவிட்டு நான் பாட்டுக்கு வேலைக்கு வந்துட்டேன். ஆத்தாடி, இந்த விஷயம் அவங்க வீட்டுக்காருக்கு தெரியுமா என்ன? நமக்கு என்னடி தெரியும்? ஐயோ அப்பா, படபடன்னு வருதுடி நீ சொன்னோனையும். இரு ஒரு நிமிஷம். அண்ணே, லிங்கண்ணே, லிங்கண்ணே.
இந்த வரமா. என்னம்மா சொல்லுமா.
அண்ணே, நேத்து உங்க பொண்டாட்டியையும் உங்க பெரிய பையனையும் யாரோ அடிச்சு போட்டாங்களானே, ரத்த வெள்ளத்துல அங்க கடந்திருக்காங்க. நம்ம மீன்காரித்தான் 108க்கு போன் போட்டு சொல்லி வந்து தூக்கிட்டு போனாங்களாம்.
அவ்வளோதானா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேம்மா. சரி சரி.
அவ்வளவுதானா? என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க பொண்டாட்டியும் உங்க பையனையும் அடிச்சு போட்டாங்கன்னு சொல்றேன், நீங்க பாட்டுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அம்மா அமுதா, வீட்டுக்கு அடங்காதது ஊருக்காவது அடங்கி ஆகணும்ல. வீட்டுல தான் நம்ம ஒன்று பேசினா ரெண்டு பேசுவாங்க, ஊர்க்காரங்கிட்ட பேசுனா வேலைக்கு ஆகுமா? அத்தை யார்கிட்டயோ சம்மத்தியா வாங்கிட்டு வந்து படுத்து கிடப்பாங்க போல இருக்கு. நீங்களே எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க. அதுங்களுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போற உயிரெல்லாம் கிடையாது, அவ்வளோ சீக்கிரம் உசுரும் போவாது. அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ கிடக்கு. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. நீங்க உங்க வேலை வெட்டிய பாருங்க.
ஏனே, மூணாவது மனுஷி நானு, எனக்கே பதறிக்கிட்டு வந்துடுச்சு. நீங்க என்ன எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏமா, நல்லவ செத்து கிடந்தாலே இந்த கடத்துல தூக்கி போடுறதுக்கு ஆள் வர மாட்டேங்குது. இவளாம் ஒரு ராட்சசி, இவளுக்கெல்லாம் போய் கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் பட வேண்டியதெல்லாம் பட்டு திருந்தினாதான் அதெல்லாம் புத்தி வரும். அதனால நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க. அவங்க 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 வேலை வெட்டிய பாருங்க.
என்னடி அந்த அண்ணன் இப்படி சொல்லிட்டு போகுது? அதாண்டி மனுஷன் நொந்து போயிட்டார் போல இருக்கு.
ஐயோ, நமக்கெல்லாம் கேட்டோனுமே அப்படியே ஒரு மாதிரி நெஞ்சே அடைக்கிற மாதிரி இருக்கு. அவர் எப்படிதான் சாதாரணமா இருக்காருன்னு தெரியல. ஐயோ, எந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்களா? ஈஹெச்சுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. உனக்கு எம்புட்டு மீன் வேணும்? இதை சொன்னதுக்கு அப்புறம் மீனை வாங்குறதா வேணாமான்னு இருக்குடி. அம்புட்டு கஷ்டமா இருக்குது. ஸோ இந்த பிள்ளைங்களுக்காவது வாங்கித்தான் ஆகணும். சரி, ஒரு 2 கிலோ மீன் கொடு. இந்தா புடி. இந்நேரத்துக்கு வேற ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா ஊர்க்காரவங்க எல்லாரும் ஓடுவாங்க. இந்த ராட்சசி ஒருத்தரையும் அண்டி வைக்க பொழைக்காம விட்டுப்புட்டா. காசு இருக்குன்ற பெருமைக்கு யாரையும் அண்டுறது கிடையாது, நாடுறது கிடையாது. அப்புறம் யார் போய் பாப்பா எப்படி கிடக்குறாளோ என்னவோ போ.
ஆத்தாடியாத்தா, வலி உயிர் போகுதே அம்மா. ஐயா, ஒரு மயக்கம் வந்து கீக்கம் வந்து கொடுத்துருக்கலாம். ஒன்றுத்தையும் கொடுக்காம இப்படி படுக்க வச்சிருக்காங்களே.
ஏம்மா வலி தாங்க முடியலம்மா, கையை தூக்க முடியலம்மா.
டேய், உனக்காவது கையடா, எனக்கு மண்டடா, மண்டையெல்லாம் சுத்துது, வலி வேற உயிர் போகுதுடா.
ஏம்மா சுடுறதா சுட்டா லெப்பட்டு கண்டலுக்கு எது சுட்டிருந்தா கூட பிரச்சனை இல்லம்மா. சோத்தாங்கை பக்கமா சுட்டு புட்டாம்மா. அள்ளுறது திங்கிறது கழுவுறது எல்லாம் இனி ஒத்த கையுமா. என்ன பண்ண போறேனே தெரியலம்மா.
ஐயோ, வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன். படுபாவி, அவன் குடும்பம் விளங்குமா? ஒரு காலமும் ஈடேற மாட்டாங்க. பிள்ளைய வளர்க்க சொன்னா பொறுக்கியவே தூட்டிருக்கான். ஆத்தி, ஏதோ போனா போகுது, கல்யாணம் பண்ணிட்டான், அதனால எப்படியா இருந்தாலும் அனுசரித்து வாழ்ந்து தாவணும் அப்படின்னு நினைப்பான்னு பார்த்தா இப்படி துப்பாக்கியை கொடுத்து சுட வைக்கிறானே. அது ஏதோ சுட தெரியாத கழுதனால என்ன தானோன்னு சுட்டு போக எப்படியோ அங்கிட்டும் இங்கிட்டும் போயிருச்சு. இல்லைன்னா குண்டு பாஞ்சு என் உயிர் ஒரே தான் பாஞ்சிருக்கும். ஐயோ அம்மா, வலி தாங்க முடியலையே, பேச முடியல, உட்கார முடியல, படுக்க முடியல.
அம்மா இப்ப எப்படிங்க இருக்கு?
டாக்டர், வலி உயிர் போகுது டாக்டர். மயக்கம் வந்து கீக்கம் வந்து ஏதாவது ஒன்று கொடுங்க டாக்டர், இல்லைன்னா உசுறு போயிடும் டாக்டர். வலி தாங்க முடியல டாக்டர்.
டோசேஜ் குறைய குறைய அப்படிதாம்மா இருக்கும்.
அப்படியா? அப்படின்னா அந்த தோசையை சீக்கிரம் ஊற்றி அப்படியே நிறைய ஏற்றி விடுங்க. முடியல, வலி தாங்க முடியல.
இது தோசையே ஊத்தி அனுப்பணுமா? ஏம்மா டோசேஜ் அதிகப்படுத்தினா அப்புறம் ஒரே தான் போய் சேர்ந்துருவ. ஒழுங்கா இரு.
ஐயோ, அந்த கன்றாவி வேற இருக்கா. டாக்டர், எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர், மண்டை வலிக்குது டாக்டர்.
நேற்று வந்ததுலேருந்து உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் மயக்கத்தில் இருந்தனால தான் கேட்க முடியல. போலீஸும் வந்துட்டு போனாங்க, உங்களுக்கு மயக்கம் தெரியலன்னு கிளம்பிட்டாங்க. உங்களை யாரும்மா இப்படி பண்ணது?
டாக்டர், எங்களை இப்படி பண்ணினது வேற யாரும் இல்லை டாக்டர், என் சம்ம.
அம்மா
என்னடா?
ஏம்மா, ஏற்கனவே சுட்ட சூடுல கழுவுறது திங்கிறது எல்லாம் ஒத்த கையின்னு ஆயிப்போச்சு. இனி மறுபடியும் எதையாவது ஒன்று சொல்ல போக இருக்கிற கையே இல்லாத அளவுக்கு ஆக்கிருவோமா என் மாமனாரு. அதனால வாயை திறக்காதம்மா, முடிஞ்ச அளவுக்கு மறைச்சிருமா. இல்லைன்னா நம்ம வண்டவாளம் மொத்தமும் தண்டவாளத்துல ஏறுனுச்சுன்னா அப்புறம் நம்மளும் சேர்ந்துக்கிட்டு கம்மி என்ன வேண்டித்தாம்மா. அந்த அளவுக்கு நீ பிரார்த்தனை பண்ணி இருக்கம்மா.
ஐயோ, இதுக்கு காரணம் யாருன்னு தெரிஞ்சும் சொல்ல முடியாத நிலைமைக்கு ஆளாகிட்டேனே. இப்ப என்ன பண்றது?
சொல்லுங்கம்மா, உங்களை யாரும்மா இப்படி பண்ணுது?
நாங்க தான் நாங்க எங்களையே பண்ணிக்கிட்டோம்.
இது நீங்க உங்களே பண்ணிக்கிட்டீங்களா? என்னம்மா பைத்தியமாமா நீ?
ஆமாங்க, கொஞ்ச நாளாக மண்டையில் அடிபட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டேன். அதான் நான் அவனை அடிக்க அவன் என்ன அடிக்கன்னு அப்படி ஆயிடுச்சுங்க. இதுக்கு எதுக்கு யாருக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க, எந்த சம்மந்தமும் இல்லைங்க.
சரி, உங்க வீட்டாளுங்க ஃபோன் நம்பர் இருந்தா கொடுங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றதுக்கு. ஹாஸ்பிட்டல்ல பில்லும் வேற பே பண்ணணும்.
அது வேற வந்திருக்கா. ஐயோ, சரி, என் புருஷன் நம்பர் சொல்கிறேன், அதுக்கு ஃபோன் போட்டு பேசுங்க ஐயா, காசு கொண்டு வந்து தருவாங்க. அது மட்டும் இல்லைங்க ஐயா, எங்களை எப்படி 4 பேர் மத்தியில் போட்டிருக்கீங்க, அது ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குங்க ஐயா. எப்படி காசு செலவு பண்ணாலும் பரவாயில்ல, எங்கள் 2 பேத்துக்கு ஒரு தனி ரூமு கொடுத்துருங்க.
ம் ம் ஃபோன் போடுறேன், நம்பரை சொல்லு. உங்க பேர் என்னம்மா?
என் பேர் தங்கம், என் பையன் பேர் சரவணன்.
உங்க வீட்டுக்கார் பேரு?
லிங்கம்.
சரி. Hello sir. சொல்லுங்க, யார் பேசுறீங்க? ஜிஹெச்ல இருந்து பேசுறோங்க. சரிங்க, இங்க உங்களோட மனைவி பையனுக்கு அடிபட்டு இங்க வந்து இருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கோம். பில் பே பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு, கொஞ்சம் வரீங்களா சார்? எனக்கு பொண்டாட்டி புள்ளையா? அப்படிலாம் யாரும் இல்லைங்களேங்க. இந்த நம்பர் தான் கொடுத்தாங்க. இல்லைங்க இல்லைங்க, எனக்கு அப்படி யாரும் இல்லைங்க. ஏமா நம்பர் ஒழுங்கா கொடுத்திய என்ன? உன் புருஷன் பாட்டுக்கு எனக்கு அப்படி யாரும் இல்லைன்னு சொல்றாரு.
யார் இல்லைன்னு சொல்கிறானா? சார், மொட்டை சார், நம்பர் ஒழுங்கா நீங்கள் போட்டீங்களா என்ன?
என்னது மொட்டை சாரா?
ஐயோ மன்னிச்சிருங்க, ஏதோ மண்டையில் அடிபட்டதுனால அப்போதான் அப்படி இப்படி ஆயிருது. எது தப்பாக எடுத்துக்காதீங்க. மறுபடியும் ஃபோன் போடுங்க சார், ஃபோன் போடுங்க, எங்களால் இங்கே இருக்க முடியல, ஃபோன் போடுங்க சார்.
சரி, நம்பரை சொல்லி தொலை.
சொல்கிறேன் சார், சொல்கிறேன்.
ஹலோ, நாங்கள் ஜிஹெச்ல இருந்து பேசுறோங்க. ஏங்க இப்பதானேங்க சொன்னேன், எனக்கு பொண்டாட்டி இல்லை பிள்ளை இல்லை எல்லாம் செத்து போயிட்டாங்கன்னு. மறுபடியும் மறுபடியும் போன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. சரிங்க. சரி. ஏமா அந்த ஆளுக்கு போன் போட்டால் எல்லாம் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ சும்மா போன் போட்டு போன் பண்ணிட்டு இருக்க.
அப்படியா சொன்னாரு? ஐயா போன் கொடுங்க ஐயா, நான் ஒரு வார்த்தை என் புருஷன்கிட்ட பேசுறேன், அப்பதான் அவருக்கு தெரியும்.
தெரியும் புரியும்னு ஊர்ல உள்ளவங்கிட்ட பேச்சு வாங்க வச்சிட்டு இருக்கியா? ஒழுங்கு மரியாதை இம்பிட்டு செலவு பண்ணியிருக்கோங்க ரெண்டு பேத்துக்கும். காசை கொடுத்துட்டு தான் வெளியே போகணும். அதை விட்டுவிட்டு இங்க இருந்து தப்பிச்சு போகணும்னு நினைச்சீங்க, ரெண்டு பேத்துக்கு விஷ ஊசியை குத்திடுவேன்.
என்னடா இந்த டாக்டர் மிரட்டிட்டு போற, கடைசியில உங்க அப்பனும் நமக்கு குண்டு விளையாண்டான் பாத்தியா?
ஏம்மா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் காலம் முழுக்க வீட்டுக்கே போக முடியாதாம்மா?
அவனை வீட்டுக்கு போய் வச்சுக்கிறேன். மனுஷனா அவனா? மனுஷனா? போன குடியானா போன குடுக்காம போறான். இப்ப என்ன பண்றது? யாராவது வருவாங்கல்ல, வாங்கி போன் பண்ணி அவனை பிடிச்சி 4 போடு போடுறேன் பாரு.
ராணி எங்க ரூம்ல புள்ளைய காணோம்? புள்ள எங்க?
கையில நேரமா எந்திரிச்சு வெளியே தாங்க நின்றுட்டு இருந்தா.
நேரமா எந்திரிச்சு வெளியே நின்றுட்டு இருந்தாளா? சரி நான் போய் பாக்குறேன். கயல்,
பா சொல்லுங்கப்பா.
என்னம்மா தூங்கலையா?
ஆ அதெல்லாம் தூங்கி எந்திரிச்சிட்டேன்ப்பா.
கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, ஏன் நேரமா எந்திரிச்சிட்ட?
இல்லைப்பா சும்மாதான். இந்த செடிங்களுக்கெல்லாம் தண்ணி விடணும்னு தோணுச்சு, அதான் சரி செடிங்களுக்கெல்லாம் தண்ணி விடலான்னு.
வேற எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லைல்லம்மா?
எனக்கு என்னப்பா பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை
அப்பா மேல எதுவும் வருத்தம்?
பா. அதெல்லாம் நான் மறந்துட்டேன்ப்பா. இப்போ நான் எதை பற்றி யோசிக்கல. அடுத்து என் வாழ்க்கையில் என்ன பண்ணணுன்றதை தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரியா? நீங்கள் எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நானே ஃப்ரீயாக இருக்கேன், அதெல்லாம் மறந்துட்டேன். நீங்களும் ஃப்ரீயாக இருங்கப்பா.
சரிம்மா, சரி.
எல்லா பொண்ணுங்க மாதிரி எனக்குமே கல்யாணத்தில் இதை பண்ணணும் அதை பண்ணணும், நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், நம்மளை கட்டிக்கிட்ட விட நம்ம அப்படி பார்த்துக்கணும் இப்படி பார்த்துக்கணும்னு எவ்வளவோ ஆசையும் கனவோட கல்யாணம்லாம் பண்ணேன். நான் என்ன பாவம் பண்ணேன்? எனக்கே இப்படி ஒரு வாழ்க்கைன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இருந்தாலும் அப்பாவும் பாவம், அம்மாவும் பாவம். நான் வருத்தப்பட்டேன்னா அது அவங்களையும் பாதிக்கும். அதனாலயே எனக்குள்ள இருக்கிற காயத்தை நானே மாத்திக்கணும். அவங்க கிட்ட சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. சின்ன வயசுல இருந்து என்னோட நல்லதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. என்னைய நல்லா வச்சுக்கணும்னு ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. அப்படியேப்பட்டவங்களை நான் என்னைக்கும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. நாங்க எந்த தப்புமே பண்ணலையே. தப்பு பண்ண அவனே நிம்மதியா வாழும்போது தப்பு பண்ணாத நாங்க ஏன் கஷ்டப்படணும், வருத்தப்படணும்?
அம்மா என்னம்மா வரக்காப்பியா?
ஆமாண்டா, ஏன் இதுக்கு முன்னாடி நீ வரக்காப்பியே குடிச்சது இல்லையா?
அம்மா சொந்த வீடு கட்டணும், நமக்குன்னு காசு பணம் வேணும்னு சொல்லி அப்பதான் நீங்க வந்து வரக்காப்பி வச்சு கொடுத்தீங்க, பால் வாங்கினா செலவாகும்னு. இப்ப என்னம்மா பிரச்சனை? இப்பதான் சொந்த வீடு வாங்கிட்டோம்லம்மா, அப்புறமா ஏம்மா வரக்காப்பியே வைக்கிறீங்க? பால் தான் விக்குதுல, வாங்கி வைக்கலாம்ல.
ஏண்டா வாங்கிக்கோ வாங்கியிருக்கோன்னு சொல்றியே, இதுக்கு இன்னும் கடை எத்தனை 15 வருஷம் கட்டணும், அதுக்கெல்லாம் காசு வேண்டாமா? இப்ப இதைத்தான் குடிச்சாவணும் குடி.
இனிமேலாவது பால் காப்பி குடிப்போன்னு பார்த்தேன், அதுவும் இல்லையா? என்ன ஒண்ணு?
வாயை முட்டு குடுறா.
கட்டையில போற வரைக்குமே இந்த வரக்காப்பி நம்மள விடாது போல இருக்கு. என்னைக்கு தான் பால் காப்பி குடிக்கிற யோகா நமக்கு கிடைக்குமோ?